காலை உணவு நமக்கு ரொம்ப முக்கியம். காலை உணவில் வைட்டமின், மினரல்ஸ், கார்போஹைட்ரேட்ஸ் எல்லாம் இருக்கணும். காலையில் டிஃபன், சாப்பாடு, பழம் ஏதாவது ஒன்று சாப்பிட்லாம். ஆனால் இட்லி ரொம்ப சிறந்தது. அதில் உள்ள அரிசி, உளுந்து நம்ம உடலுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாம் அதில் இருக்குது. அதனோட சாம்பார், புதினா, கொத்தமல்லி சட்னி, தக்காளி சட்னி போன்றவை சேர்த்து சாப்பிட்டா இன்னும் ஆரோக்கியம். ஆப்பம், இடியாப்பம் இவற்றோட தேங்காய் பால் சேர்த்து சாப்பிட்றதும் ரொம்ப நல்லது. காலையில் எழுந்ததுலேருந்து ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே நம்ம சாப்பிடணும். காய்கறிகளை பொரியலாவோ குழம்புடன் சேர்த்தோ சாப்பிட்லாம். குறிப்பாக காய்கறியை நறுக்கி இட்லி தோசை மாவுகளில் கலந்து வேக வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. தினமும் நெல்லிக்காய் ஜூஸ் நம்ம எடுத்துக்கலாம். சத்துக்கள் நீக்கப்பட்ட கார்ன்ஃப்ளேக்ஸ் அறவே சேர்க்கக்கூடாது. பேக்கிங் ஐட்டங்களை மறந்தே விட்டுருங்க. பழச்சாறு, உளுந்து, முளைக்கட்டி வேக வைத்த தானியங்கள் இவற்றை தினமும் எடுத்துக்கொள்ளுங்க. இப்படி செய் இதெல்லாம் சாப்பிட்டோம்னா நல்ல செரிமான சக்திகள் உண்டு.